முன்னொரு காலத்தில் அம்பர்ஷன் என்கிற பேரரசன் வாழ்ந்து வந்தான். அவன் விஷ்ணு பகவானின் தீவிர பக்தன். மகாவிஷ்ணுவிடம் அவனது நாட்டின் மக்கள் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்று நோன்பு இருந்தான். ஒரு நாள் துர்வாச முனிவர் அம்பர்ஷனை காண நேரில் வந்தார். துர்வாச முனிவர் மிகவும் கோபக்காரர். துர்வாச முனிவரை பார்த்த அம்பர்ஷன் அவரை வணங்கி, வாருங்கள் துர்வாச முனிவரே, நீங்கள் வந்ததால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாருங்கள் இருவரும் சேர்ந்து உணவு அருந்தலாம். உணவு தயாராக இருக்கிறது என்றார். துர்வாச முனிவர், அம்பருஷா, நான் மிகவும் களைப்பாக உள்ளேன். கொஞ்ச நேரம் காத்திரு, நான் சென்று குளித்துவிட்டு வருகிறேன் என்றார். நேரங்கள் கழிந்தன. தூரத்தில் துறவி ஒருவர் வந்தார். அவர் அம்பர்ஷனிடம், நல்ல நேரம் முடிய சில நேரங்களே உள்ளன. ஒரு துளி துளசி தீர்த்தத்தை அருந்தி நோன்பினை முடித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நோன்பின் பலன் கிடைக்கும். இல்லையெனில் நோன்பின் பலன் கிடைக்காது என்றார். அம்பர்ஷனும் சிறிது நேரம் யோசித்து அந்த துளசி தீர்த்தத்தை அருந்தினார். இதனை பார்த்த துர்வாச முனிவர் கடும் கோபத்திற்கு ஆளாகி, இதுதான் உன்னுடைய உபசரிப்பா? நீ தவறிழைத்து விட்டாய். இதற்கு நீ பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஒரு அசுரனை வரவழைத்து அம்பர்ஷனை வதம் செய்ய ஆணையிட்டார் துர்வாச முனிவர். உடனே அம்பர்ஷன், இறைவா, நான் எந்த தவறும் இழைக்கவில்லை, என்னை காப்பாற்றுங்கள் என்று வேண்டினார். சட்டென்று மகாவிஷ்ணுவின் சுதர்சன சக்கரம் தோன்றி அசுரனின் கழுத்தை சீவியது. அது மட்டுமில்லாமல் அந்த சக்கரம் முனிவரையும் அழிக்க நகர்ந்தது. பிறகு முனிவர் சத்தியலோகத்தில் இருக்கும் பிரம்மனை நாடி, பிரம்ம பகவானே, என்னை காப்பாற்றுங்கள் என்று முனிவர் வேண்டினார். அதற்கு பிரம்மன், என்னால் காப்பாற்ற முடியாது, நீங்கள் கைலாயத்தில் சிவபெருமானை நாடுங்கள் என்றார். பிறகு சிவபெருமானும், நீங்கள் விஷ்ணுவின் பக்தனை அவமதித்து விட்டீர்கள், என்னால் ஒன்றும் செய்ய இயலாது, நீங்கள் விஷ்ணு பெருமானையே நாடுங்கள் என்றார். விஷ்ணு பெருமானிடம் சென்றதும், முனிவரே, என் தீவிர பக்தனை நீங்கள் மிகவும் துன்பப்படுத்தி விட்டீர்கள், எனில் நீங்கள் என் பக்தனிடமே சென்று மன்னிப்பு கேளுங்கள் என்றார். இறுதியில் முனிவர் அம்பர்ஷனிடம் சென்று, நான் செய்தது மிகவும் தவறு, நான் என் கோபத்தை கட்டுப்படுத்த தவறவிட்டேன், என்னை மன்னித்துவிடு அம்பர்ஷா என்றார். அம்பர்ஷன் உடனே, இறைவா, முனிவர் அவர் செய்த தவறை உணர்ந்து விட்டார், அவருக்கு எதுவும் தண்டனை தர வேண்டாம், அவரை மன்னித்து விடுங்கள் என்று வேண்டினார். சுதர்சன சக்கரம் திரும்பவும் மகாவிஷ்ணுவிடமே சென்றது. அம்பர்ஷா, நீதான் என்னை காப்பாற்றினாய், நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் நீங்கள்தான் உண்மையான விஷ்ணுவின் பக்தன் என்று வாழ்த்திவிட்டு சென்றார்.